ஈரோட்டில் கால்பந்தாட்ட பயிற்சியில் ஈடுபட்டிருந்த 45 வயதான நபர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஈரோடு சூரம்பட்டி வலசு பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் ரங்கம்பாளையத்தில் பத்திர எழுத்தராக இருந்தார். பள்ளிக்காலம் முதலே தடகள வீரராக இருந்த அவர் கால்பந்து விளையாட்டில் உள்ளூர் அணியில் விளையாடி தமிழ்நாடு அளவில் பல்வேறு போட்டிகளிலும் பங்கேற்று வந்தார். இந்த நிலையில் வழக்கம் போல சங்கு நகரில் உள்ள மைதானத்தில் காலையில் கால்பந்து பயிற்சியில் ஈடுபட்டிருந்த சுப்பிரமணி திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார்.
எப்பயும் போல் இன்றைக்கி காலைல விளையாடும்போது கொஞ்ச நேரம் விளையாண்டதுக்கப்புறம் அவர் நல்லா தான் விளையாண்டுருந்தார். திடீர்னு மயக்கம் அடைஞ்சிட்டார். அப்புறம் எங்களுக்கும் என்னென்னு தெரிலைங்க. அப்புறம் நாங்கள் ஹார்ட் பம்ப் பண்ணி ஃபஸ்ட் எய்ட் பண்ணி எதுவும் இல்லைனாலும் நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தோங்க. இங்கே பல்ஸ் செக் பண்ணிட்டு அப்புறம் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. குழாயில் அடைப்பு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கும் எனக்கு கிளியராக தெரியல. இல்லைங்க, அவர் இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் சொன்னதில்லை. எல்லோரும் போலவும் ரெகுலராக விளையாடுற பிளேயர் தாங்க.
சுப்பிரமணி மாரடைப்பால் உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. அவரது உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த சூரம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.